Ambulimama kathaigal.
வாக்கை நிறைவேற்றிய மகள். தாகூர் ஹரிசிங் இனி தான் அதிக நாட்கள் வாழ போறதில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் தன்னோட குடும்பத்தவரை தான் பக்கத்துல கூப்பிட்டான். அவனோட ஒரே மகள் லஹரிலிக்கு ஐந்து வயது தான் ஆனது. அவளும் எல்லோரோட சேர்ந்து நின்னா. அப்போ தாகூர் ஹரிசிங், என்னோட வாழ்வுல செய்ய வேண்டியதையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், என்னோட கடைசி ரெண்டு விருப்பங்கள் மட்டும் நிறைவேற்றப்படணும்னு சொன்னான். லஹரிலியும் அது என்ன அப்பான்னு கேட்டா. தாகூர் ஹரிசிங்கும் என்னோட வீட்டில் தோடர்மல் பாடப்படணும்னு சொன்னான். தோடர்மல்ங்கிறது ஒரு பாடல். இது வீட்டோட மகன் மணமானவனை தன்னோட மனைவியை அழைச்சிக்கிட்டு வர்றப்போ அவனோட வீட்டு பெண்கள் பாடுற பாடல். ஆனா ஆண் குழந்தையே பிறக்காத தாகூர் ஹரிசிங் வீட்டில் இது எப்படி நடக்கும்? அப்போ ஒருத்தர் தாகூர் கிட்ட, ஒரு பையனை நீ தத்து எடுத்துக்கிட்டாதான் இது நடக்கும்னு சொன்னாரு. ஹரிசிங்கோ, இப்போ முடியாது, எனது அடுத்த விருப்பம் புகழ்பெற்ற குஜராத் குதிரைகள் சிலவற்றை என்னோட குடும்பத்தினரோட உபயோகத்துக்காக இங்க கொண்டு வரணும்னு சொன்னான். இதுவும் முடியாதேன்னு ஒரு சில பேர் முணுமுணுத்தாங்க. ஒருத்தனோ, உனக்கு ஒரு வீர மகன் பிறந்தாதான் இதெல்லாம் நடக்கும்னு சொன்னான். அப்போ சிறுமி லஹரிலி, தந்தையே உங்களோட விருப்பங்களை நான் நிறைவேற்றேன்னு சொல்லி தாகூரோட கைகளை பரிவோட பிடிச்சுக்கிட்டா. தாகூர் அவளை உற்று பார்த்து அவ தான் சொன்னதை செஞ்சு முடிப்பான்னு நம்பினான். அவன் தன்னோட கைகளை உயர்த்திக்கிட்டு அவளுக்கு ஆசிகள் கொடுத்துக்கிட்டே உயிர் துறந்தான். லஹரிலி பெரியவளானோன்னு தன்னோட தந்தையோட விருப்பங்களை நிறைவேற்ற ஆண் வேடத்துல கிளம்புனா. அவளோட தலைமுடிய ஒரு ராஜஸ்தானிய முண்டாசு மறைச்சுது. ஒரு வாளோட அவ ஒரு குதிரை மேல ஏறி அமர்ந்து குஜராத்தை நோக்கி போனா. வழியில வேற ரெண்டு பேரும் குதிரைகளுக்காக குஜராத் போயிட்டு இருக்கிறத பார்த்து அவ அவங்களோட சேர்ந்துக்கிட்டா. அவங்கள ஒருத்தன் ராஜபுத்திரன், இன்னொருத்தன் எடுபடி வேலை செய்யறவன். மூணு பேரும் பேசிக்கிட்டே குஜராத்தோட தலைநகரை அடைஞ்சாங்க. அங்க உயர் ரக குதிரைகள் கிடைக்கும். குஜராத் மன்னனோட குதிரைகள் ஒரு பெரிய மைதானத்துல விடப்பட்டு அதை சுற்றி கடுமையான காவலும் இருந்தது. அங்க காவல் புரியிற வீரர்களை தோற்கடிச்ச எல்லோரும் அங்க இருந்து எவ்வளவு குதிரைகளை வேணாலும் ஓட்டிட்டு போகலான்னு மன்னன் அறிவிச்சும் இருந்தான். போர் வீரர்களோட போரிட விரும்புறவங்க அங்கு வைக்கப்பட்டுள்ள முரச கொட்டணும். ஆனா யாருமே முரச கொட்டவே இல்லை. லஹரிலி தான் முரச கொட்டி வீரர்களோட போர் புரியறதா சொல்லி ராஜபுத்திர வீரன் கிட்ட குதிரைகளை தேர்ந்தெடுக்க சொன்னா. அவனும் அதுக்கு சரின்னு சொன்னான். அந்த வீரனும் வேலையாலும் குதிரைகளை பார்க்க போனாங்க. ஆண் வேடத்துல இருந்த லஹரிலி முரச கொட்டினா. முரசொலி கேட்டு வீரர்கள் அங்கு வந்தாங்க. ஆனா தங்களை எதிர்க்க ஒரே ஒரு வீரன் மட்டும் நிற்கிறத பார்த்து அவங்க, நாங்க ஒரே ஒரு வீரன் கிட்ட போரிட மாட்டோம், பெரிய படை இருந்தாதான் போரிடுவோம்னு சொன்னாங்க. லஹரிலியோ, நான் ஒரு பெரிய படைக்கு சமம், என்னோட போரிட்டா உங்களை எல்லாம் தோற்கடிச்சிடுவேன்னு சொன்னா. அந்த படைத்தலைவனோ, எங்களோட நீ தனியா போரிட போறியா, உனக்கு மீச கூட முளைக்கலையேன்னு அட்டகாசமா சிரிச்சான். அப்போ லஹரிலி, நான் என்னோட வாளை தரையில குத்தி நிறுத்துறேன், அதை உங்கள யாராவது வெளியில எடுக்க முடியுமா? முதல்ல உங்க பலத்தை அதுல காட்டுங்க பாக்கலான்னு சொன்னா.
படைத்தலைவனும், இந்த வாளை உருவி எடுத்துக்கிட்டா நாங்க ஜெயிச்சிட்டதா நீ ஒத்துக்குவியான்னு கேட்டான். லஹரிலியும், ஆமா, ஆனா உங்கள யாராலையும் இந்த உருவ முடியலன்னா நான் வெற்றி பெற்றதா எடுத்துக்கணும், சம்மதமான்னு கேட்டா. அவனும் சம்மதிச்சான். வீரர்கள் ஒவ்வொருவரா வந்து அந்த வாளை தரையில இருந்து உருவி எடுக்க முயற்சி பண்ணாங்க. யாராலும் அதை எடுக்கவே முடியல. படைத்தலைவனும் முயற்சி பண்ணான். அவனாலும் உருவி எடுக்க முடியல. அவன் தான் தோத்ததா ஒத்துக்கிட்டு தன்னோட படை வீரர்களோட அங்கிருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் லஹரிலி தான் குத்துன வாளை தரையில இருந்து உருவி எடுத்தா. அந்த வாளை பலமா இழுக்கிறப்போ அவளோட தலைப்பாகையான முண்டாசு நழுவி கீழே விழுந்தது. அவளோட அழகிய கூந்தலை ராஜபுத்திர வீரனும் அவனோட வேலையாளும் பார்த்து, ஆ, நீ பெண்ணான்னு சத்தமா கத்தினாங்க. ராஜபுத்திர வீரன் அவளை பார்த்து, நீ ஏன் ஆண் வேஷத்துல வந்தேன்னு கேட்டான். லஹரிலியும் தன்னை பத்தி விவரமா சொன்னான். அதை கேட்ட அந்த வீரன், உன்னோட துணிச்சலை பாராட்டுறேன், பெண்களும் ஆண்களுக்கு சமமா போர் புரிஞ்சு வெற்றி பெற முடியுங்கிறத நீ நிரூபிச்சிட்டேன்னு சொல்லி அவளை பாராட்டினான். ஆனா அவளோ, இன்னமும் என்னோட வேலை முடியல, என்னோட வீட்டுல தோடர்மல் பாடல் பாடப்படணும், அதுக்காக இந்த ஆண் வேஷம் இன்னமும் தேவைப்படுதுன்னு சொன்னான். அவனோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, என்ன நீ மணந்துக்கிறியான்னு கேட்டான். அவளும், மணந்துக்கிறேன், ஆனா ஒரு நிபந்தனை, நான் மணமகனா ஊர்வலம் வந்து உன்னோட வீட்டை அடைவேன், அப்போ நீ மணப்பெண் வேடத்துல இருக்கணும், உன்னை கூட்டிக்கிட்டே என்னோட ஊருக்கு போவேன், சரியான்னு கேட்டா. அந்த வீரனும் முகத்தை சுளிச்சுக்கிட்டே, பெண் வேடமா, நான் ஒரு ஆண்மகன், அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னான். அப்போ லஹரிலி தான் சிறுவயதுல தன்னோட தந்தைக்கு அவர் இறக்கிறப்போ கொடுத்த வாக்கு பத்தி சொன்னா. அவனுக்கு மகனே இல்லாததுனால தானே அதை நிறைவேற்ற உறுதி கொண்டதையும் அவ சொன்னா. அப்போ அந்த வீரன் தயங்கினோன்னு அவனோட வேலையால், இதுக்கு சம்மதிங்க, இந்த வேஷம் கொஞ்ச நேரத்துக்கு தானே, இவளை போல பெண் உங்களுக்கு கிடைக்கவே மாட்டா, இவளை பத்தி நமக்கு நல்லா தெரியும், துணிச்சலும் வீரமும் கொண்டவ, அதனால நீங்க பெண் வேடம் போட்டு ஆண் வேடத்துல வர்ற இவளை மணந்துக்கணும், அதுதான் எல்லோருக்கும் நல்லதுன்னு சொன்னான். அந்த வீரனும் நல்லா யோசிச்சு அந்த திட்டத்துக்கு சம்மதிச்சான். லஹரிலி ஆண் வேடத்துல போய் பெண் வேடத்துல இருந்த வீரனை மணந்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தா. அந்த வீட்டுல பெண்கள் தோடர்மல் பாடலை பாடினாங்க. இப்படி சிறுமியா இருந்த லஹரிலி பெரியவளானோன்னு தன்னோட தந்தையோட விருப்பங்களை நிறைவேற்றிட்டா.